Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா சிசிடிவி மூலயமா ஐஸ்வர்யா தான் தப்பு பண்ணாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டு மேனேஜர்கிட்ட 1 hour உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே இவ யாருன்றதை கண்டுபிடிச்சி என் முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு காஃபி ஷாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா போவாங்க. நீ எதுக்காக என்னை இப்படி ஏமாத்துன அப்படின்வாங்க. அப்போ ஐஸ்வர்யா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்பாங்க. நீ நடிக்காத, நீ பண்ண வேலை எல்லாத்தையுமே என்னோட ஆஃபீஸ் பியூன் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யாவும் ரம்யா கிட்ட உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சா, அப்போ எல்லாத்தையுமே நானும் உன்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு. சரி சொல்லு, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு ரம்யா கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு எது நல்லது, நான் கார்த்திக்கு கொடுத்த லவ் லெட்டரை மாற்றி வச்சுதான், இல்லை கார்த்தின்ற பேரில் எனக்கு கிஃப்ட் அனுப்பி ஏமாத்துனது தான் இப்போ நான் ஏமாந்து நிற்கிறது, எது நல்லது அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா, நான் முதல்ல யாருன்றதை தெரிஞ்சுக்கோ, என்னோட பேர் ஐஸ்வர்யா, கார்த்திக்கோட அண்ணி, என்னோட ஹஸ்பண்ட் வந்து அருண் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் தீபா மட்டும்தான் மருமகளுக்கே லாய்க்கு இல்லாமல் வந்து சேர்ந்துருக்கா அப்படின்னு. அது கேட்டால் ரம்யா ஐஸ்வர்யா கிட்ட நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருப்பாங்க, எங்கள் அத்தை கார்த்திக்கு உன்ன மாதிரி நல்லா படித்த அழகான திறமையான வசதியான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு வந்து அவங்க ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரியான பொண்ணை தான் அவங்களும் தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் தீபா கார்த்திக் கூட ஃப்ரெண்டு மாதிரி பழக்கமாயிட்டு அதுக்கப்புறம் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டா. எங்கள் அத்தை அவளை மருமகளாகவே ஏற்றுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வேண்டாம் வெறுப்பாக மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க. அது கேட்டால் ரம்யா வந்துட்டு, ஆனால் அவங்கள பார்த்தா அந்த மாதிரி தெரியவே இல்லையா, அவங்க நல்லா தானே பேசிக்கிறாங்க, அவங்க தீபாவோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யா வந்துட்டு, அது எல்லாமே வெளி பார்வைக்கு தான், உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லவே இல்லை தெரியுமா, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்கலான்னு தான் அவங்க ஏங்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் தீபாவும் கூட இன்னும் அவங்க வாழ்க்கையை சேர்ந்து ஆரம்பிக்கவே இல்லை தெரியுமா, ஏன்னா கார்த்திக் மனசுலையும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை தான் அவருக்கும் இருந்தது அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரம்யா ஐஸ்வர்யா கிட்ட, இல்லையே கார்த்திக் தான் மேலே உயிரையே வச்சிருக்கிறத தீபா என்கிட்ட சொன்னாலே அப்படின்னாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யா வந்துட்டு, அது எல்லாமே சுத்த போய் அவருக்கு அவ மேலே விருப்பம் இருந்தால் இன்னும் எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறாங்க, அவங்க இன்னும் அவங்களோட வாழ்க்கையை சேர்ந்து வாழ ஆரம்பிக்கல தெரியுமா, அவங்க இப்போ வரைக்கும் ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்து யோசிச்சுட்டு ஐஸ்வர்யா பார்த்துட்டு, நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டவொடனே ஐஸ்வர்யா வந்துட்டு, நீங்கள் அவளோட ஃப்ரெண்டுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தீபா ஒன்றும் அவ்வளோ நல்லவ கிடையாது, அப்பாவியா ஒன்றும் தெரியாத அளவுக்கு அவள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு குடும்பத்தையே கலைச்சி போட்டுட்டா, என்னையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டா தெரியுங்களா, என்னை பற்றி இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பிக்குள்ளே சொத்து பிரச்சனையை உண்டாக்கி இன்னைக்கு கார்த்திகை லேபராக உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணிட்டா, அவள் இன்னும் நிறைய பண்ணியிருக்கா, அது எல்லாத்தையுமே சொன்னால் நாள் கணக்காகும். அது மட்டும் இல்லாமல் அவள் கார்த்திக் ஏற்ற ஜோடியே கிடையாது, அதை நான் அத்தை கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அத்தையும் அதை பற்றி யோசிச்சிருக்காங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரம்யா பற்றினா அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. உடனே ஐஸ்வர்யா ரம்யா கிட்ட அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவள் பழி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டுருக்கா, உங்களை நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒருத்தர் கார்த்திக்கு ஒய்ஃபாக அமைஞ்சால் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சுதான் நான் வந்து உங்களுக்கு தெரியாமலே லவ் லெட்டர் எல்லாத்தையுமே எழுதி கொடுத்தேன் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட ரம்யாவும் பார்த்தீங்கன்னா நம்பிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் மட்டும் கார்த்திகோட லைஃப்பில் வந்தால் கார்த்திகோட லைஃப் பிரைட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதை கேட்டே ரம்யா எதையுமே பேசாமல் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, எப்படியோ நம்ம ரம்யாவை நல்லாவே குழப்பி விட்டாச்சு, இனிமேல் அவள் கார்த்திகை விட மாட்டான்னு நினைக்கிறேன், நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு தீபா உன்னை கார்த்திக் கிட்ட இருந்தா பிரிக்காமல் நான் ஓயவே மாட்டேன்டி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ரம்யா வீட்டுக்கு வந்துட்டு அங்கே இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடச்சிட்டு இருப்பாங்க. அங்கே அவங்களுக்கு வெட்டிங் டேக்காக வாங்கி வச்சிருந்த கிஃப்ட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த ராதே கிருஷ்ணர் ரெண்டுத்தையுமே கீழே தூக்கி போட்டு கீழே உடச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யாவோட மனசாட்சி வந்து, என்ன நீ குழப்பமா இருக்கியா, நீ எப்படி இருக்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியுது, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தீபா, அவளோட ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக், உன்னால் கார்த்திக்கை மறக்கவும் முடியல, அதை விட உன்னால் உன்னோட ஃப்ரெண்டுக்கு துரோகமும் பண்ண முடியல, நீ குழப்பத்தில் இருக்க, இதில் குழப்பமாகறதுக்கு என்ன இருக்குது, நீ அன்னைக்கு வேணாம் சொன்னதுனால தானே இப்போ கார்த்திக் வந்து தீபாக்கு ஹஸ்பண்டாக இருக்காங்க, இப்போ நீ விட்டு கொடுத்தனால தானே தீபாக்கு கார்த்திக் கிடச்சிருக்கா, இப்போ ஒய்ஃபாக அவள் குடும்பம் நடத்துறது எல்லாமே ஜஸ்ட் ஆக்சிடென்ட் தான், ஏன்னா நீ மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா கார்த்திக் இப்போ உனக்கு ஹஸ்பண்டாக இருப்பார், அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வெல் எஜுகேட்டட் பர்சன், அவருக்கு வசதி இருக்குது, சொசைட்டியில் நல்ல மதிப்பு இருக்குது, அவருக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்குது, கார்த்திகோட அம்மாவும் உன்னை மாதிரி ஒரு பொண்ணை தான் வந்து மருமகளாக தேடி இருக்காங்க.
இப்போ
இப்போ நீ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, உன்னோட பிஸ்னஸ்க்கு எதிராக வந்து யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கள தட்டி தூக்கி போட்டுட்டு நீ பாட்டு முன்னேறி போகல, அதே மாதிரி தான் உன்னோட லைஃபும், உன்னோட லைஃப்க்கு நடுவில் தீபா வந்தால் அவளை தட்டி தூக்கி போட்டுட்டு நீ கார்த்திக்கை தேடி போயிட்டே இரு. நீ தான் கார்த்திக் ஏற்ற ஜோடியே, அந்த கிராமத்துக்காரி கிடையாது. நீ கார்த்திக்கை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டு உன்னால் வேற யாருன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அது எதுவுமே பண்ண முடியாது. நீயே நல்லா யோசிச்சு பாரு, இந்த கிஃப்ட்டை கொடுக்கறதுக்கு நீ எவ்வளோ ட்ரை பண்ண, ஆனால் உன்னால் கொடுக்க முடியல. இதுதான் உனக்கு நல்ல சான்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது கடைசியான சான்ஸ், இதை நீ மிஸ் பண்ணிடாத. கார்த்திக் உனக்கு தான்ற முடிவோடு நீ உனக்கு கண்டிப்பாக கிடைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசாட்சி அங்கேருந்து மறைஞ்சு போயிடும்.
கார்த்திக்.
அப்புறம் ரம்யா அவங்க அப்பா பேசுனது ஃபர்ஸ்ட் டைம் கார்த்திகை தான் உனக்கு மாப்பிள்ளையாக பார்த்தது சொன்னதெல்லாம் வந்து நினச்சி பார்த்துட்டு அவங்க கீழே இருந்து ராமரோட சிலையை மட்டும் எடுத்து வச்சு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபா கடைக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிஃப்ட் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அபிராமி ரம்யா கிட்ட எப்படிம்மா இருக்கு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. உங்கள் அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்பா இப்போ பரவாயில்ல, டிரைவர் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணி இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு தீபா இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் வந்து ஆஃபீஸ் போயாச்சு, தீபா வந்து கடைக்கு போயிருக்கா அப்படின்னுவாங்க. ரெண்டு பேருமே இல்லையா, நான் ரெண்டு பேருக்குமே வந்து கிஃப்ட் கொடுக்கலான்னு வந்தேன், ரெண்டு பேரையும் நேற்று பார்க்க முடியாமல் போயிடுச்சு, அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்ததால அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா வந்து ரம்யா பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுவாங்க. ரம்யா வந்து அவங்க எல்லாருக்குமே சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொண்டு போயிட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி கிட்ட போயிட்டு கிஃப்ட் கொடுக்கும்போது அபிராமி இதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு வந்து கேட்கும்போது பரவாயில்ல வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு மைத்திலி மீனாட்சி எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுப்பாங்க. உங்கள் வீடு மாதிரி எங்கள் வீடு கலகலப்பாலாம் இருக்காது, சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்வாங்க. அப்போ மைத்திலி வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு தீபாவை பார்க்காம போனால் எப்படி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் தீபாவுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கான்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க. அப்போ தீபா வந்துட்டு சொல்லுங்க அண்ணி என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்கும்போது ரம்யா வீட்டுக்கு வந்திருக்காங்க, நான் அவங்க கிட்ட கால் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து ரம்யா கிட்ட கொடுப்பாங்க.
என்ன ரம்யா திடீர்னு சொல்லாமல் வந்திருக்கு அப்படின்னு வந்து தீபா கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, கம்பெனிக்கு போகிற வழியில் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்து உன்னை தான் பார்க்க முடியல அப்படின்னாங்க. அப்போ தீபா வந்துட்டு நீ வர்றது தெரியாமல் நான் பட்டுன்னு மார்க்கெட்டுக்கு கிளம்பி வந்துட்டு சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண நான் வந்துடுறேன் அப்படின்னாங்க. அது கேட்ட ரம்யா வந்து இல்லை எனக்காகலாம் நீ ஒன்றும் அவசரமாக வர வேண்டாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், நான் கம்பெனிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிருவாங்க. அபிராமி கிட்டே நான் கிளம்புறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அபிராமி என்னம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனால் எப்படி, இன்னைக்கு நீ சாப்பிட்டு தான் போகணும், மைத்லி கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடு அப்படின்வாங்க. மைத்லியும் பார்த்தீங்கன்னா ரம்யா கூப்பிட்டு போயிட்டு வந்து டிஃபன்லாம் கொடுப்பாங்க. ரம்யாவும் சாப்பிட்டுட்டு டிஃபன்லாம் சூப்பராக இருக்குது, சட்னியும் செம்மையாக இருக்குது அப்படின்வாங்க. அப்போ மைத்லி வந்துட்டு இது எல்லாமே தீபா தான் பண்ண அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா வந்து சமையலில் இவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக தீபா, எங்கள் வீட்டு வேலைக்காரி ரொம்ப சுமாராக தான் சமைப்பாங்க, அதை தான் நானும் அப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட மைத்லி சரி வேணும்னா இன்னும் 2 இட்லி வைக்கட்டுமான்னு மைத்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, இதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே மைத்லி ரம்யா கிட்ட சரி நீங்கள் எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்டு கொடுத்தீங்க, தீபா கார்த்திக்கு என்ன கிஃப்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டே காத்துட்ருக்கு அப்படின்வாங்க. என்னன்னு வந்து மைத்லி கேட்கும்போது அது சஸ்பென்ஸ், அதை நான் அவகிட்ட தனியாகவே கொடுப்பேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சு அபிராமி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணிட்டு ரம்யா இங்கே வந்தா அப்படின்வாங்க. எப்போ வந்தா அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்பாங்க. இப்போ தான் வந்துட்டு போயிட்டா, எல்லாருக்குமே கிஃப்ட் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கா அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா ரியா கிட்ட இதுவே நமக்கு கிடைச்ச வெற்றி தான், ஏன்னா நான் ரம்யாவை பார்த்தப்ப இல்லாததை பொல்லாததெல்லாம் சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டு வந்திருக்கேன், இதுவே நமக்கு சக்ஸஸ் மாதிரி தான், இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னாங்க. அதை கேட்ட ரியாவும் வந்துட்டு நீ சொன்னதும் நல்லது தான், இனி என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிருவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கார்த்திகை பார்த்துட்டு நான் உங்களை ஃபோட்டோவை பார்க்காமலே ரிஜெக்ட் பண்ணிட்டேன், ஆனால் பார்த்தீங்கன்னா காலம் எப்படி வந்து நம்மளை பார்க்க வச்சிருக்கு, ஃபஸ்ட் டைம் உங்களை மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் இந்த தடவை நான் உங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டேன், நீங்கள் எனக்கு தான் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ஆகும்.